மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதா சம்பந்தப்பட்ட புனித பொருட்களை இந்த வாரத்தில் நாம் பார்த்துட்ருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரை கத்தோலிக்க திருச்சபை மாபெரும் ஜூபிலி ஆண்டாக இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகின்றது. நாமும் நம்முடைய mariyannaikanapor சேனலில் மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்பில் மாதா பற்றிய அரிய செய்திகளை கொடுத்துக்கிட்டு வரோம். முதல் வாரம் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி இருந்துச்சு. இந்த ரெண்டாவது வாரம் <clears throat> மாதாவினுடைய புனித பொருட்கள், மாதாவோடு சம்பந்தப்பட்ட புனித பொருட்களை பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நாளில் இந்த வீடியோவில் மாதாவினுடைய இன்னொரு முக்காட்டு துணியை பற்றி பார்க்க போகிறோம். அன்பர்களே, இந்த ஓராண்டு தொடர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னா நான் லிங்க் அனுப்பிச்சு வைக்கிறேன். நீங்கள் எம்எம்ஜே அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் போட்டு வாட்ஸ்அப்பில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. வருடம் முழுவதும் உங்களுக்கு நேரடியாக என்கிட்டருந்தே உங்களுக்கு இந்த வீடியோக்களுக்கான லிங்க் வந்துடும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க, மாதாவை பற்றிய செய்தியை பரப்புங்க. இன்றைக்கு நான் பார்க்க போகிறது மாதாவுடைய இன்னொரு முக்காட்டு துணி. இது எங்கே இருக்குன்னா, இத்தாலி நாட்டில் இருக்கின்ற அசிசி பிரான்சிஸ் அசிசியார் பேராலயத்தில் அந்த பசிலிக்காவில் தான் இந்த துணி இருக்குது. ஆண்டுக்கு இரண்டு முறை இதை பார்க்குறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். மாதாவுடைய விண்ணேற்பு திருவிழா அன்றைக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, பிறகு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி மாதாவுடைய அமல உற்பவ திருவிழா அன்று இந்த மாதாவுடைய இந்த முக்காட்டு துணி மக்கள் பார்வைக்கு எடுத்து வைக்கப்படும், பார்க்கலாம். இந்த பட்டு துணி பார்த்திங்கன்னா மாதாவுக்கு குழந்தை இயேசுவை சந்திக்க வந்த, தரிசிக்க வந்த அந்த மூன்று அரசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மாதாவுக்கு பரிசாக கொடுத்துருக்குறாங்க, கிஃப்டாக. மாதா அதை என்ன செஞ்சுருக்காங்கன்னு தான் பயன்படுத்தாமல் குழந்தை இயேசுவை அப்படியே சுற்றி பொதிஞ்சு குழந்தை இயேசுவை பா பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. மாதா பாருங்கள், எவ்வளோ இரக்கமுள்ள, கருணை உள்ள, தன்னலமில்லாத தாயின்றது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு கிடைத்த ஒரு பரிசு பொருளை தன்னுடைய குழந்தை குளிரில் வாடக்கூடாதுன்றதுக்காக குழந்தைய சுற்றி பொதிந்து வைத்து கதகதப்பை உண்டாக்கி பாதுகாத்திருக்காங்க. நம்மளையும் அதே மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க மாதா. மாதாவை நம்ம நம்புகிறோமா, அவங்கள்ட்ட போகிறோம்னா இதே போல தான் நம்மையும் காப்பார்கள் மாதா. சரி, ஒரு போர் ஒன்று நடந்துச்சு இத்தாலி நாட்டில். அப்போ பார்த்திங்கன்னா இந்த துணி வந்து பராமரிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதை பார்த்த ஒரு அரசர் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதில் அதை எடுத்து இந்த இத்தாலியினுடைய அசிசி நகர் பிரான்சிஸ் அசிசியார் பேராலயத்துக்கு அதை பரிசாக கொடுத்துருக்கார். இதை வந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. அது மிக பழங்காலத்துக்கு முன்பான துணி, பைசு சில்க் என்ற வகையை சார்ந்தது. அந்த அதனால் அந்த துணியினால் நெய்யப்பட்டது அந்த நூலினால். மற்றும் மாதா இயேசுவினுடைய காலத்தை சார்ந்த துணி அப்படின்ட்டுன்னு அந்த அறிவியல் அறிஞர்கள் பரிசோதனைக்கு பின்னால் முடிவை சொல்லியிருக்காங்க. மாதாவுடைய இந்த துணி எப்பயுமே இப்போ போனாலும் இத்தாலி நாட்டின் அசிசி பிரான்சிஸ் அசிசி பேராலயத்தில் இருக்கும். இருந்தாலும் முந்நூற்றி அறுபத்தி மூன்று நாட்களும் இந்த துணியை பார்க்க முடியாது. உள்ளே வச்சு பூட்டியிருப்பாங்க. அது அதுக்குண்டான அறையில். அந்த நம்ம சொன்னாலே ரெண்டு நாட்கள் மாதாவுடைய விண்ணேற்பு திருவிழா ஒன்றும் மாதாவுடைய அமல உற்பவ திருவிழா ஒன்றும், அந்த ரெண்டு நாட்கள் தான் வெளியெடுத்து வைப்பாங்க மக்கள் பார்வைக்கு. இது மாதாவுடைய முக்காட்டு துணியினுடைய ஒரு செய்தி. மேலும் ஒரு மாதாவுடைய புனித பொருளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.